siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து நினைக்கிறாரு, நான் இங்கே சவாரிக்கு போகும்போது பார்க்குற இடத்துலலாம் இந்த போலீஸ் அருண் என்னை ரொம்ப அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரால் எவ்வளவோ பிரச்சனை வந்தது. ஏன் என் காரை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் எதையுமே யோசிக்காமல் அவர் இஷ்டத்துக்கு போவார் வருவார். அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பேசிக்கிட்டே வேறு பைக்கில் போகிறாரு. இவரெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோ ஆதாரத்தையும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செஞ்சாதான் இனி அருண் நம்ம வழிக்கு வரமாட்டார் அப்படின்னு சொல்லி அங்கே தான்கிட்ட இருந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாருக்குமே அனுப்பிடுறாரு முத்து. அங்கேருந்த போலீஸ் எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்துட்டு, அருண் என்ன இப்படி செஞ்சிருக்காரு, யாராவது தப்பு தப்பு செஞ்சாலே சும்மா விட மாட்டார், ஆனால் அவரே இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரே, அதனால தான் போகிற வர யாரோ இதை வீடியோவாக எடுத்து எல்லாருக்கும் அனு அனுப்பியிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது யாராவது நம்மளை மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அருணை கூப்பிட்டு அங்கே வந்து போலீஸ் கேட்குறாரு, என்னாச்சு அருண், எதுக்காக இப்படி செஞ்சீங்க, வீடியோவை பார்த்தீங்கல்ல, யாரோ வேணும்னே இப்படி செஞ்சுருக்கிறாங்களே, நீங்களே இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அம்மாவுக்கு இங்கே ரொம்ப முடியல, அதனால தான் கடைக்கு போயிட்டு வரலாமேன்னு போகும்போது இப்படி ஆயிடுச்சு, நான் இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்க தப்பு செஞ்சால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சரியான பதில் கொடுத்துட்ருக்கிற நீங்களே இப்படி செஞ்சீங்கன்னா யாராவது உங்களை மதிப்பாங்களா? நீங்கள் தலை நிமிர்ந்து தான் உங்களுடைய வேலையை பார்க்க முடியுமா? இனி இப்படி செய்யாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப, யார் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த முத்துவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு அருண். இங்கே சவாரி முடிச்சுட்டு வந்த முத்துவை பார்த்து செல்வம் கேட்குறாரு, இங்கே பாரு முத்து, நீ என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு, எல்லாருக்குமே நீ அனுப்பின வீடியோ வந்துருச்சு, இதன் மூலமாக அந்த அருணுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல, இதெல்லாம் உனக்கு தேவையா, நாமளே சவாரிக்குன்னு அங்கே இங்கன்னு போக வேண்டியது இருக்குது, இதில் டிரைவிங் ஸ்கூல் வேறு ஆரம்பிச்சிருக்கோம், அந்த அருணால் நமக்கு பிரச்சனை வந்தால் என்ன செய்யறது முத்து அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்துவும், இப்போ மட்டும் என்ன அந்த அருணால் நமக்கு பிரச்சனை வராமையா இருக்குது, வேணும்னே தேடி வந்து அந்த அருண் பிரச்சனை செஞ்சிட்ருக்கான், அதனால தான் இந்த வீடியோ மூலமாக சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் இப்படி செஞ்சேன், இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அருணுக்கு வேலையே போனாலும் எனக்கு சந்தோஷம்தான், அவன் நம்ம வழிக்கு வராமல் இருந்தால் சரிதான், இனி பிரச்சனை செஞ்சால் அந்த அருணை நானே சும்மா விடமாட்டேன் அப்படின்னு இங்கே முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்கே எப்பயும் போல் மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே விஜயாக்கு அப்போ தான் ஞாபகம் வருது சிந்தாமணி கிட்ட பேசுனது. சிந்தாமணி கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மீனாவை இனி வெளியில் வேலைக்குன்னு எங்கேயும் அனுப்ப விட மாட்டேன், வெளியில் போக விட மாட்டேன்னு. ஆனால் இந்த மீனா என்னடானா அவ பாட்டுக்கு கிளம்பி போகிறாளே அப்படின்னு நினச்சிட்டு விஜயா சொல்கிறாங்க, மீனா இங்கே என் துணியெல்லாம் அப்படியே போட்டது போட்டபடி இருக்குது, இதெல்லாம் யார் துவைக்கிறது, துவைச்சி மாடியில் முதல்ல காயவை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை வெளியில் பூ கொடுக்குற வேலை நிறையா இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் செய்கிறேனே, ஏற்கனவே ரொம்ப நேரமாச்சுத்த, வீட்டு வேலையை முடிக்கவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வீட்டில் நான் மட்டுமா மருமகளாக இருக்கேன், மற்ற ரெண்டு பேரும் இருக்காங்க, இப்போ வரைக்கும் எனக்கு உதவி செய்யணும் யாருமே இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையும் தனியாக தானே நான் பார்த்துக்கிறேன், அதனால் நான் வந்தே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயாவும், அப்போ நான் சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னே நீ இருக்கியா என்ன, தேவையில்லாமல் என்னை கேட்காம இனி நீ எங்கேயும் போகக்கூடாது, வெளியில் போய் பூ கொடுக்க கூட போகக்கூடாது, புரியுதா? வீட்டு வேலையை தான் நீ முதல்ல செய்யணும். நான் சொல்கிறத கேட்டால் இந்த வீட்டில் நீ இருக்கலாம், அப்படி இல்லையா நான் என்ன செய்கிறேனோ அதை நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு நினச்சா முத்துவை கூட்டிகிட்டு பேசாமல் வீட்டை விட்டு கிளம்பிரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, எல்லா வேலையும் செய்யவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது, அப்புறம் எப்படி என் வீட்டுக்காரருக்கு உதவி செய்கிறதுக்கு வெளியில் போய் எங்களுக்குன்னு வேலையை செய்ய முடியும், அப்படி தானே நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும், நீ இப்போ சம்பாதிக்கிற திமிரில் பேசிகிட்டு இருக்க, நீ சம்பாதிச்சு எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ சம்பாதிக்கிறதுனால மாடியில் ரூம் கட்டிடுவேன், என் வீட்டுக்காரர் எனக்கு தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுப்பாருன்னு சொன்னேன், இப்போ வரைக்கும் எதுவும் நடக்கலை. இந்த பூ கட்டுறது, மாலையை கொண்டு போய் கொடுக்கறது, பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு இனி எந்த வேலையும் செய்ய நீ போக வேண்டாம், நான் சொன்ன வேலையை மட்டும் செஞ்சால் போதும், இந்தா இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் முதல்ல துவைக்கிற வேலையை பாரு அப்படின்னு விஜயா திட்டிட்டு போக கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே மீனாவும் என்ன சொன்னாலும் அத்தை மட்டும் திருந்த மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஏளனமாக பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, இப்போ நான் வெளியில் வேலைக்கு கூட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி பார்லருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே ரோகிணி வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த மனோஜால எனக்கு இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அட் அதுக்குடனே வித்யாவும், இப்போதான் மனோஜ் நல்லா கடையை நடத்திட்டு இருக்காருன்னு சொன்னேன், ஏதோ பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்து உதவி செஞ்சியே, மறுபடியும் மனோஜால என்ன பிரச்சனை வந்தது ரோகிணி அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அந்த சந்தோஷ் சார் இன்னைக்கு மனோஜுக்கு ஃபோன் பண்ணி மலேசியாவில் இருக்கிற ரோகிணியோட அப்பா கிட்ட பேசணும், அங்கே பெரிய ஒரு ஷோரூம் ஆரம்பிக்க போகிறோம், அதனால் என்னென்ன செய்யணும், அதை பற்றின விவரங்கள் வேணும்னு பேசணும்னு கேட்ட உடனே இங்கே மனோஜும் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டான். ஆனால் இப்போ மலேசியா மாமா மூலமாக இந்த விவரங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு மனோஜ் ஆசைப்படுறான். இதுக்கு நான் எங்கே போகிறது? ஏற்கனவே இந்த பிரவுன் மணிக்கிட்ட போய் பேசுனதுக்கு உங்களுக்கு நான் இனி உதவியே செய்ய மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாரே. பிரவுன்மணி மூலமாக என்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் எத்தனை முறை தான் பிரவுன்மணியை உதவி செய்யறதுக்காக கூப்பிடுறது, எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வித்யா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், நாம பேசாமல் பிரவுன்மணியை பார்க்க போவோம், இல்லைன்னா பிரவுன்மணியை நம்ம இங்கே வீட்டுக்கே வர வைப்போம், இங்கே ஃபோனில் இருந்தே மனோஜ்கிட்டையும் சந்தோஷ் சார்கிட்டையும் பேச வைப்போம், அவ்வளவுதானே, பிரவுன்மணி வந்தாதானே பிரச்சனை, அவர் ஃபோனில் பேசினா எந்த பிரச்சனையும் இல்லையே ரோகிணி அப்படின்னு கேட்கும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, இங்கே உன் வீட்டுக்கு வர வைக்கலான்னா அடிக்கடி இப்போ மீனாவும் முத்துவும் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நீ பிரவுன்மணின்னு மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மீனா வந்துட்டாங்கன்னா நாம் ரெண்டு பேரும் வசமாக மாட்டிப்போம். அதுக்கப்புறம் மலேசியா மாமான்னு பிரவுன்மணியை கூட்டிகிட்டு போய் குடும்பத்தையே ஏமாத்திட்டேன்னு மீனா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் என்னை பற்றின உண்மையை சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க மீனா. அதனால் இன் இனி உன் வீட்டுக்கெல்லாம் பிரவுன்மணியை வர வைக்கக்கூடாது, பிரவுன்மணி வீடு எங்கே இருக்குன்னு எப்படியாவது அங்கே போய் பேசி புரிய வச்சு இங்கே மனோஜ் கிட்ட ஃபோன்லேயே பேச வச்சிட வேண்டிதான், வேற வழியே இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே வித்யாவும், நீ மனோஜ் கூட சந்தோஷமா வாழணுன்றதுக்காக ஒவ்வொரு பொய்யா சொல்லிட்டு இருக்க, ஆனால் என்னைக்கு நீ மனோஜ்கிட்டையும் உன் மாமியார்கிட்டையும் வசமாக மாட்டிக்க போறியோ தெரியல. சரி பிரவுன்மணி கிட்ட போய் பேசி பார்ப்போம், அவர் உதவி செஞ்சாருன்னா சரி, உதவி செய்யலைனாலும் மனோஜையும் உங்கள் அத்தையவும் அந்த சந்தோஷ் சாரையும் நீ தான் சமாளிக்கணும், இது உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுறாங்க வித்யா. சரி நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு வித்யா அங்கே தன்னுடைய வேலைக்கு போயிடுறாங்க. ரோஹிணியும் பார்லருக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பரசு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல், அண்ணாமலை இன்னைக்கு பவானியை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்க, நீ வந்துருவியா அண்ணாமலை அப்படின்னு கேட்க, பரசு இப்போ நான் ஸ்கூலில் இருக்கேன், நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, மீனா முத்துவும் ஏதோ வேலைன்னு கிளம்பி போயிருக்காங்க, நீ சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாரும் வந்திருப்போம், ஆனால் இப்போ போய் சொல்றியேப்பா அப்படின்னு கேட்க, சரி பரவாயில்ல, கல்யாணத்துக்கு எல்லாரும் நல்லபடியாக வந்துருங்க, இன்னைக்கு பொண்ணு பார்க்க தானே வராங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பரசு. அதுக்கு அண்ணாமலையும், உன் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணத்தை நீ நல்லபடியாக செஞ்சு வைக்கணும், உனக்கு த துணையாக எப்பயுமே முத்து இருப்பான், உன் பையனாக இருந்து முத்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைப்பான், சரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அப்புறமா நான் உன்னை பார்க்குறேன் பரசு அப்படின்னு அண்ணாமலை ஃபோனை வைக்கிறாரு. பரசோட பொண்ணை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்க. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா பிரவுன்மணின்னு எல்லாருமே வர, பொண்ணும் எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்க எல்லாருக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் அப்படின்றதையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பரசு சொல்கிறாரு, நானே பத்திரிக்கை அடிச்சிடுறேன், எல்லார் வீட்டுக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களுக்கும் தேவையான பத்திரிக்கையை கொடுத்துட்றேன், சீக்கிரமாக கல்யாண கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், எப்படியோ என் பொண்ணு விருப்பப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் சரிதான் அப்படின்னு இங்கே ரெண்டு வீட்டு ஆளுங்களும் நல்லபடியாக பேசிக்கிறாங்க. கல்யாண ஏற்பாடையுமே செய்ய முடிவெடுக்கிறாங்க. இங்கே பிரவுன்மணி பரசுக்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு என்னோட பொண்ணு மாதிரி, அதனால் வீண் செலவெல்லாம் செய்யாதீங்க, க கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்யணுமேனு கடனெல்லாம் வாங்காதீங்க, நம்ம பொண்ணு பவானிக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நானே வாங்கி கொடுத்துருவேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் கவலைப்படாமல் எல்லா ஏற்பாடையுமே செய்யுங்க, என்னோட மருமகன் உங்கள் பொண்ணை ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இங்கே பத்திரிக்கை எல்லாத்தையுமே எல்லா ஏற்ப பத்திரிக்கை ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் பரசு நினைக்கிறாரு, நம்ம வீடு தேடி வந்து நமக்குன்னு அந்த பிரவுன்மணி எவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு, அவர் வீட்டுக்கு நாம் கொண்டு போய் முதல்ல பத்திரிக்கை வச்சிடணும் அப்படின்னு பரசு நினைக்கிறாரு. இங்கே ரோகிணியும் வித்யாவும் பிரவுன்மணியை பார்க்கறதுக்காகவும் அவர்கிட்ட உதவி கேட்கறதுக்காகவும் பிரவுன்மணியோட வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாங்க. ரோகிணியை பார்த்த உடனே பிரவுன்மணி சிரிச்சுக்கிட்டே, வாங்க ரோகிணி பாப்பா, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் தானே என்னை தேடி வருவீங்க, இப்போ உதவின்னு வந்து நிற்காதீங்க, ஏன்னா என் மருமகனுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்த வித்யாவும், பாத்தியா ரோகிணி, நம்மளை பார்த்த உடனே உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிரவுன்மணி தன்னால் உதவி செய்ய முடியாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு, இப்போ என்ன செய்யறதுன்னு கேட்க ரோஹிணி சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாரு, பிரவுன்மணி கிட்ட நான் பேசி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பிரவுன்மணி, எனக்கு இந்த ஒரே ஒரு முறை வந்து நீங்கள் உதவி செய்யணும், ஃபோனில் பேசினா மட்டும் போதும், என் வீட்டுக்காரர் மனோஜ் கிட்ட தான் அப்படின்னு சொல்ல, நான் இப்படி ஒவ்வொருத்தரையாக ஏமாத்திட்டு இருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகிறது? ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் வீட்டில் வந்து பொய் சொல்லிட்டேன், உங்கள் அப்பா இப்படி பிரிஞ்சு போயிட்டாருன்னு பொய் சொல்லிட்டேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் பொய் சொன்னால் எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு உதவி செய்ய செய்கிறேன்னு நினச்சி நான் மாட்டிக்க கூடாதுல்ல, அதனால் நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்ற முடிவில் இருக்கேன். எனக்குன்னு குடும்பம் இருக்குது, இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி அதில் பணம் வாங்கி என் குடும்பத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் நல்லா கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், உங்களால் எனக்கு பிரச்சனை வராமல் இருந்தாலே போதும். வீடு தேடி வந்த நீங்கள் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கிளம்புங்க. என்னால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது ரோகிணி பாப்பா, புரிஞ்சுக்கோங்க. பேசாமல் உங்களை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க. இன்னும் எதுக்காக ஏமாத்திட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் இங்கே மலேசியா மாமா இங்கே சொத்தெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாரே, அவரை கூட்டிகிட்டு வாங்கன்னு உங்கள் மாமியார் கேட்டால் என்ன சொல்வீங்க? மறுபடியும் நான் வந்து அங்கே நிற்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஏதாவது சொல்லி இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் ஒரு முடிவு கொண்டு வந்தே ஆகணும். என்னால் உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பிரவுன்மணி. உடனே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்குன்னு வேற யார் இருக்கா? உங்களை நம்பி தான் இருக்கேன். நீங்கள் உதவி செய்ய போய் தான் என் மாமியார் வீட்டில் நான் சந்தோஷமாக மனோஜ் கூட வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த ஒரே முறை நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்காக பொய் சொல்லிட்டீங்கன்னா மனோஜ் நம்பிடுவார். அப்படி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலைன்னா மனோஜ் என்னை நம்பாமல் கேள்வி கேட்க ஆரம்பிப்பார். எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது ரோஹிணி அழுகிறத பார்த்துட்டு பிரவுன்மணி மனசு மாறுறாரு. சரி ரோகிணி பாப்பா, நீங்கள் ரொம்ப அழுகுறீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு இத்தனை நாள் உதவி செஞ்சுட்டேன். இந்த ஒரே முறை நான் வந்து மனோஜ் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரியே பொய் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு தடவை உதவி கேட்டு வந்து நிற்காதீங்க, என்னால் செய்ய முடியாது. ஆமாம், நான் என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ரோகிணியும், நீங்கள் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி மலேசியாவிலேருந்து பேசுகிற மாதிரி பேசணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்னென்ன விஷயங்களை அவங்க கேட்குறாங்களோ ஏதாவது சொல்லி சமாளிச்சிங்கன்னா போதும், நான் ஊருக்கு வந்து உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு தரேன்னு சொல்லி சமாளித்து ஃபோனை வச்சுருங்க, நீங்கள் பேசினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோகிணி சொன்ன மாதிரியே பிரவுன்மணியும் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. மனோஜ் மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நான் உங்களை வந்து பார்க்குறேன். அன்னைக்கு வந்தப்போ எல்லாரும் அழுதுட்டு இருந்ததுனால தான் நான் பதில் பேசாமல் அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டேன். எனக்கு நிறைய வேலை அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்களை பார்க்கணும், உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சால் இன்னும் நான் இதே மாதிரி ஒரு பெரிய கடையை ஆரம்பிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி சொல்லி கொடுத்த மாதிரியே பிரவுன்மணி பேசிகிட்ருக்காரு. கூட ரோஹிணியும் விஜயாவும் நின்றுட்டுருக்காங்க. அந்த சமயம் கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக பரசு பிரவுன்மணியோட வீட்டுக்கு இங்கே பொண்ணோட அம்மாவையும் கூட்டிகிட்டு ரொம்ப சந்தோஷமாக போக அங்கே ரோகிணி, விஜய, வித்யா, இங்கே பிரவுன்மணி மூணு பேரும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே பரசு வாசலில் நின்னே கேட்டுட்ருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பரசு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ இந்த அண்ணாமலையோட மூத்த மருமக ரோகிணி இங்கே மலேசியா மாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனது இந்த பிரவுன்மணியவா? அப்போ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்காங்களா நம்ம அண்ணாமலையை?
இந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு விஜயா ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்னடானா பிரவுன்மணி மீ வீட்டில் வந்து மலேசியாவிலேருந்து பிரவுன்மணி ஃபோன் பேசுகிற மாதிரி என்னென்னவோல செஞ்சிட்ருக்காங்க. இதையும் நம்பி ஏமாந்துட்டுருக்காங்க அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும். இங்கே ரோகிணி இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உண்மையாகவே நம்பிட்டேன். இந்த ரோகிணி இங்கே வருவாங்க, இப்படி என்கிட்ட வசமாக மாட்டிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பத்திரிக்கை கொண்டு போன பரசுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. உடனே பரசு நினைக்கிறாரு, அண்ணாமலை கிட்ட இதை பற்றி சொல்லணும். ரோகிணி யாருன்ற உண்மை அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, முத்து, மீனா, இங்கே விஜயான்னு எல்லாருக்கும் தெரிய வந்தாதான் இத்தனை நாள் இந்த ரோகிணியை நம்பிட்டு இருந்தது பெரிய தப்புன்னு அவங்களுக்கு புரிய வரும். ஏன் சொல்கிறேன்னா, மீனாவையும் முத்துவையும் இப்போ வரைக்கும் விஜயாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இங்கே முத்துவை பார்த்தாலே அவ்வளோ திட்டிகிட்டு இருப்பா விஜயா. ஆனால் தன்னுடைய மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சுல கொண்டாடிட்டு இருப்பா விஜயா. அதனால் விஜயாவுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும், ரோகிணி செய்கிற எல்லாமே விஜயாவுக்கு தெரிய வரணும் அப்படின்னு பத்திரிக்கை கொண்டு வந்த பரசுக்கு உண்மை தெரிஞ்சதால அங்கே எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துட்டு இருந்த பரசு ஓரமாக ஒதுங்கி நின்று எல்லாத்தையுமே கவனிக்கிறாரு. இந்த ரோகிணி நம்மளை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. நமக்கு உண்மை தெரிஞ்சது இந்த ரோகிணிக்கு தெரியக்கூடாது. அவங்க போகட்டும், அப்புறமா பிரவுன் மணிக்கிட்ட நம்ம பேசிக்கலாம். இந்த பிரவுன் மணியை நம்பி என் பொண்ணை அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். ஆனால் அந்த பிரவுன் மணி ரோஹிணிக்கு உதவி செய்கிறேன்னு இப்படி ஒரு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காரு. இவரெல்லாம் நம்பி எப்படி இந்த கல்யாண ஏற்பாடை நான் செய்கிறது அப்படின்னு பரசுக்கு ரொம்பவே கோவம் வருது. ரோஹிணி இங்கே மனோஜ் கிட்ட பிரவுன் மணியை பேச வச்சதுக்கப்புறமா ரோஹிணியும் வித்யாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பிரவுன்மணி நினைக்கிறாரு, இந்த பா இந்த ரோகிணி பாப்பா வந்தாலே எனக்கு பிரச்சனை தான் வருது. என்னைக்கு தான் இந்த ரோகிணி பாப்பா திருந்த போகிறாங்களோ தெரியல. இனி கண்டிப்பாக ரோகிணி பாப்பாவுக்கு நம்ம எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக, எப்படியோ மனோஜ் மறுபடியும் ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சாரு, நாம் அந்த பிரச்சனைக்கு பெரிய முற்றுப்புள்ளி வச்சிட்டோம், ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் பரசு பத்திரிக்கையோட இங்கே பிரவுன்மணியோட வீட்டுக்குள்ளே வர, வாங்க சம்மந்தி வாங்க, பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு பிரவுன்மணி சிரிச்சுக்கிட்டே பரசை உள்ளே கூப்பிடும்போது இங்கே பரசு கேள்வி கேட்குறாரு. ஆமாம், உங்களை தேடி இப்போ ரெண்டு பேர் வந்துட்டு போகிறாங்களே, அவங்க யாரு அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாரு பரசு. உடனே இங்கே பிரவுன்மணியும் சிரிச்சுக்கிட்டே, அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், உதவி கேட்டு வந்தாங்க, நானும் உதவி செஞ்சு அனுப்பிட்டேன், நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஆமாம், பத்திரிக்கை கொண்டு வந்தீங்கல்ல, பத்திரிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்க பரசு ரொம்ப கோவமாக சொல்கிறாரு. அண்ணாமலை என்னோட ஃப்ரெண்டு, அவன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது, அவன் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்துறீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அண்ணாமலையோட வீட்டு மூத்த மருமக தானே இந்த ரோகிணி, அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்? எல்லா உண்மையும் தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் நீங்களும் அந்த ரோகிணி வித்யான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது எனக்கு தெரிய வந்துருச்சு. நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லி அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. அப்போ ரோகிணியோட மலேசியா மாமாவா நடிக்க வந்ததே நீங்கள் தானா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு பரசு. இங்கே உண்மை தெரிஞ்சதால பரசுக்கிட்ட பொய் சொல்ல முடியாமல் இங்கே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாரு பிரவுன்மணி.
என் மருமகனுக்கு கல்யாண ஏற்பாடை நான் தான் முன்னாடி நின்று செய்யணும்னு என் தங்கச்சி அவ்வளோ ஆசைப்பட்டா நானும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கேன். இப்படி பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு என்னை பற்றி உண்மை இந்த ரோகிணியால் தெரிய வந்துருச்சு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்னு வசமாக மாட்டிக்கிட்ட பிரவுன்மணியும் பரசுக்கிட்ட ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, அந்த அண்ணாமலை வீட்டில் உள்ளவங்கள ஏமாத்துனது பெரிய தப்பு. நான் வேணும்னே அப்படி செய்யலை. அந்த ரோகிணி பாப்பா தன்னுடைய வாழ்க்கைக்காக எனக்கு இந்த உதவியை செய்யணும்னு சொல்லி வந்தாங்க. அவங்கக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தான் உதவி செஞ்சேன். ஆனால் இப்போல்லாம் பணத்துக்காக நான் எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கும்போது அந்த மலேசியாவில் இருந்து நான் ஃபோன் பேசுகிற மாதிரி அந்த மனோஜ் தம்பியை ஏமாற்ற சொன்னாங்க. நானும் ஃபோன் பேசிட்டேன். இனி என்னால் எந்த ஒரு தப்பும் நடக்காது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல உடனே பரசு சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல கிளம்புங்க, அண்ணாமலை வீட்டுக்கு வாங்க, நடந்த உண்மையை சொல்லுங்க. ரோகிணி யாருன்ற உண்மை அவங்க எல்லாருக்கும் தெரியணும். மூத்த மருமக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரோகிணி மீனா முத்துன்னு எல்லாரையும் ரொம்ப ஏளனமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து உண்மையை சொன்னாதான் எல்லாரும் நம்புவாங்க. இந்த கல்யாணம் நடக்கணும்னா நீங்கள் உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்ல இங்கே என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிற பிரவுன்மணி வேற வழியே இல்லாமல் பரசு கூட அண்ணாமலையோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே பரசு வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா, வா பரசு, கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக செஞ்சிட்ருக்கியா? என்ன பத்திரிக்கை கொண்டு வந்தியா? பவானி எப்படி இருக்கா? பொண்ணு பார்க்க வந்தவங்கெல்லாம் நல்லபடியாக பேசுனாங்களா அப்படின்னு கல்யாணத்தை பற்றியே அண்ணாமலை விசாரிச்சுட்ருக்க கண் கலங்கிக்கிட்டே இங்கே பரசு சொல்கிறாரு, நீ இப்படி ஏமாந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அண்ணாமலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே விஜயாவும், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எதுக்கு என் வீட்டுக்காரர் ஏமாந்து நிற்கிறாருன்னு சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு நல்லபடியாக இப்போ கல்யாணம் நடக்குது பவானிக்குன்னா அதுக்கு காரணமே என் வீட்டுக்காரரும் முத்துவும் தான். வந்த உடனே இப்படி எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, உங்கள் மருமக ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. வீட்டில் உள்ள இங்கே ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் பிரவுன்மணியும் மெதுவாக வீட்டுக்குள்ளே வர உடனே முத்து சொல்கிறாரு, என்னப்பா மலேசியா மாமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே மனோஜும் ரூம்லேருந்து வந்துட்டு, என்னது மலேசியா மாமாவா? அவர் இன்னைக்கு காலையில தான் என்கிட்ட ஃபோனில் பேசினாரு, அது எப்படி இங்கே வர முடியும் அப்படின்னு கேட்க, இங்கே பாரு வேற யார் வந்திருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பிரவுன்மணி எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே, அதவும் அதுவும் அண்ணாமலை அங்கிளோட ஃப்ரெண்டு கூடலாம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பரசு சொல்கிறாரு, என்னம்மா ரோகிணி எப்படி பிரவுன்மணி இந்த வீட்டுக்கு வந்தாருன்னு பார்க்குறியா? நான் தாம்மா கூட்டிகிட்டு வந்தேன். நீ யாருன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஏமா அண்ணாமலையை பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க? மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்னும் எவ்வளோதான் பொய் சொல்லியிருப்ப அப்படின்னு பரசு கேள்வி கேட்க உடனே மனோஜும், என்ன சொல்கிறீங்க?
ஏன் ரோகிணியை பற்றி இவ்வளோ கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் யார் ரோகிணியை கேள்வி கேட்க அப்படின்னு மனோஜ் சொல்லிகிட்டு இருக்கும்போது பிரவுன்மணி சொல்கிறாரு, நானே உண்மையை சொல்லிடுறேன், நான் ரோகிணியோட மலேசியா மாமாவே இல்லை. அந்த உண்மையை என் சம்மந்தி கண்டுபிடிச்சிட்டாரு. வேற வழி இல்லாமல் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறதுக்காக ரோகிணி பாப்பாவோட பற்றின உண்மையெல்லாம் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பிரவுன்மணி ஆரம்பிக்க உடனே இங்கே அண்ணாமலையும், அப்போ நீங்கள் மலேசியா மாமா கிடையாதா, ரோகிணி இத்தனை நாள் பொய் சொல்லி தான் ஏமாத்திட்டு இருந்தாளா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க, உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். ரோகிணி பாப்பா முன்னாடியே நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கலாம், உங்களால் என் மருமகனோட கல்யாணம் நின்றும் போல. என் மருமகன் அந்த பொண்ணை ரொம்ப ஆசாசையாக விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணுமேனு இருக்கும்போது நான் தான் முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் உங்களால் இப்போ நான் தான் பிரச்சனையில் இருக்கேன். இதுக்காக தான் நான் உங்களுக்கு என்றைக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னேன். நான் மலேசியா மாமாவாக நடிக்க தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்து தான் என்னை நடிக்க கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த ரோகிணிக்கு உதவி செஞ்சு இப்போ நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலமை எனக்கு வந்துருச்சு. இந்த ரோகிணி பாப்பா ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை. பணம் இவங்களோட அப்பா சொந்தக்காரங்க, ஏன் நான் கூட மலேசியாவிலேருந்து வரலை, இவங்க ஒன்றும் மலேசியா பக்கமே போனதில்லை. இந்த ரோகிணி பாப்பா சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்றத இங்கே பரசு கூட்டிகிட்டு வந்த பிரவுன்மணி ரொம்ப தெளிவாக விஜயா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லிடுறாரு. பரசு மூலமாக இப்படி ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும்னு எதிர்பார்க்காத ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே விஜயாவும், என்ன ரோகிணி இதெல்லாம், யார் யாரோ வந்து என்னென்ன உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க, நீயும் பொறுமையாக அமைதியாக இது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்க, அப்போ இது எல்லாமே உண்மைதான், நீ தான் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்க. அப்போ இன்னைக்கு கூட இங்கே பிரவுன் மணியை ஃபோன் பண்ணி வேற மனோஜ் கிட்ட பேச வச்சிருக்க, ஏதோ மலேசியா மாமா பேசுகிற மாதிரி. இதெல்லாம் சரியா? நீ செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு, எதுக்காக இப்படி பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்தின? உன்னையே நம்பிட்டு இருந்த என்னையும் மனோஜையும் ஏமாத்திட்டல, இவ்வளோ அவமானப்படுத்திட்டல, தலை குனிய வச்சிட்டல அப்படின்னு எல்லார் முன்னாடியும் விஜயா ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. அழுதுகிட்டே நிற்கிற ரோகிணி வேற வழி இல்லாமல் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்கிறாங்க. ஆமாம், நான் பொய் சொல்லி தான் ஏமாத்தினேன். நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சாதானே விஜயாத்தை என்ன எப்பயுமே விட்டு கொடுக்காம பேசுவாங்க, மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியும், அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயா கேட்குறாங்க, உன்னால் நாங்கள் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறோம், நீ என்னடானா மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிடலான்னு பார்க்குறியா? உன்னெல்லாம் நம்பின பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, இப்போ நீங்கள் அந்த பார்லலம்மாவை கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? மனோஜை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பார்லலம்மா உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்தாங்களா, என்ன ஏது, அவங்க குடும்பத்தில் யார் யார் இருக்கான்றத நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இப்போ கூட மனோஜுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி பக்கத்து ஊரில் இருக்கிற இந்த பிரவுன்மணி வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ண வச்சுருக்கிறாங்க. அதையும் நம்பிட்டு இருக்கான் இந்த மனோஜ். இப்படி கூடையே இருக்கிறவங்கள கூட இந்த ரோகிணி இம் இவ்வளோ ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. நீங்கள் நம்பி ஏமாந்து போய் நிற்கிறீங்கம்மா.
பணம் இருந்தால் தான் அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருவ தருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. ஆனால் மீனாவை நீங்கள் மதிக்கலைனாலும் மீனா என்றைக்குமே உங்களை ஏமாத்தலை, அவமானப்படுத்தலை. இந்த பார்லம்மாவை தலையில் தூக்கி வச்சு நல்லா கொண்டாடினீங்கல்ல, அதனால தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சு போச்சுல, இப்போ என்ன முடிவெடு போ எடுக்க போகிறீங்க அப்படின்னு விஜயாவை முத்து கேள்வி கேட்க இருந்த கோவத்தில் எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் பேசாமல் நீ பொய் சொன்னதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு விஜயா ரோகிணியை திட்ட ஆரம்பிக்க, இந்த பிரவுன்மணி இப்படி வீடு தேடி வந்து என்னை பற்றின உண்மையை சொல்லுவாருன்னு நான் நினைக்கவே இல்லையே. இருக்கிற கோபத்தில் மனோஜும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டா நான் என்ன செய்யறது அப்படின்னு பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.